Hi, welcome back to Lash Couple Life. நாங்க இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் எங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
என்னப்பா எழுதியிருக்கு?
அசைவ விருந்து செல்விஸ் எங்க அம்மா பேரு.
அசைவ விருந்தா?
ஆமா,
நல்லா இருக்குமா என்ன?
ஃபேமிலி ரெஸ்டாரண்ட், வீட்டு முறை சமையல்.
நல்லா இருக்குமா என்ன?
நான் சாப்பிட்டது இல்ல, சாப்பிட்டு பார்க்கணும்.
அப்புறம் ஏன் வந்த?
வேற கடையே இல்ல, போய் பைபாஸ் தான் போகணும்.
அப்படியா?
ஆமா, அங்க போய் பைபாஸ் போய் பிரியாணி சாப்பிட்டுக்கலாமா? சரி நீ போகாத, வா உட்காரு.
ஏன்? ஏய் போலாம்.
ஏ உட்காரு, நம்ம ஏ உட்காரு, உனக்கு வேண்டாம்ல, அங்க பைபாஸ் போய் சாப்பிடு.
ஏய் என்ன இருக்கு? நல்ல கடை தானே?
ஏதோ ஒன்று இருக்கிறது போய் சாப்பிடு போ. எனக்கு சேர்த்து ஆர்டர் பண்ண வரேன்.
ஏய் என்னப்பா இது?
This is வான்கோழி பிரியாணி.
வான்கோழின்னா என்ன?
வான்கோழின்னு அது ஒரு கோழி. வான்கோழி, கின்னி கோழி, ஈமு கோழி, உனக்கு அதெல்லாம் தெரியுமா? ஒரு ஏன் வான்கோழிப்பா
எனக்கு வேண்டாப்பா சாமி, வேண்டாம்.
முடியுமோ? இது ஒண்ணு தெரியாதா?
என்னப்பா இது கடை?
This is அசைவ விருந்து. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் என்ன விருந்துன்னு.
நல்லா இருக்கா?
அதுதான். ஏன் சாப்பிடவே இல்லை?
சாப்பிட்ட?
என்ன இந்த இத்தினூண்டு இதா நம்பர் ஒரு பிரியாணி ஃபுல்லாக காலி பண்ணுறேன்.
சாப்பிட முடியல, சூடு இல்ல.
அப்படியா? போதுமா? இனி 10 நிமிஷம் கழிச்சு அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு ஏதாவது சொன்னீன்னு வச்சுக்குவேன். ஆ,
போகும்போது ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது ஃபினிஷ் பண்ணி வேணா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், பார்த்துக்கிறேன்.
பாத்து. ஐயா என்னடா வாயில எல்லாம் உனக்கு?
ஏன்
இப்ப சாப்பிடு.
போயிட்டு இருக்கோம். ஈரோட்டுக்கு ஒரு ஷூட்டுக்கு வந்திருந்தோம். ஷூட் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு மேடம்க்கு வான்கோழி பிரியாணி. என்ன கோபாலே வான்கோழி பிரியாணி?
நல்லாவே இல்ல அது.
ஆமா, ஐயோ ரொம்ப நான் ஒரு பிரியாணி லவ்வர். நான் சாப்பிட்டதுலயே மிக மோசமான பிரியாணினா அந்த பிரியாணி தான். என் வாழ்நாள் நான் மறக்கவே மாட்டேன்.
ஆனா அங்க ஒரு கொத்து பரோட்டா நல்லா இருந்துச்சு.
ஆமா, நான் 3 வேளையும் பிரியாணி சாப்பிட்டா கொடுத்தா சாப்பிட்டுருவேன், அந்த மாதிரி ஆள் நானு. பட் ஆனா இன்னைக்கு சாப்பிட்டேன், ஐயோ எனக்கே அந்த அந்த சந்தானம் காமெடி பாத்திருக்கீங்களா? என்ன கோபாலே வாத்தி பிரியாணியா, அந்த மாதிரிதான். சாமி. ஆனா மேடம் கொத்து பிரியாணி, மட்டன் கொத்து பரோட்டா இல்லையா? ஓகே ஓகே, அப்புறம் சொல்லுங்க. அப்புறம்
ஒன்னும் சொல்ல இல்ல. வெயிலு வெயிலு பட்டே கலப்புது.
ஏண்டி சாயந்தரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல என்னடி வெயில் உனக்கு?
இப்போ
ஆமா, ஏசி லோல வச்சு ஹைல ஃபுல்லா திருப்பிக்க ஃபேனை. அதுக்கப்புறம் உனக்கு வெயில் 5-6 தெரியும். நீ ஆனா பேசிட்டாலும் கிளி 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 கிளின்னு. ஐயோ.
பொட்ட கோழி அழகுல என்ன எரிகிற நானா. ஐயோ, we almost reach Coimbatore. இன்னும் 58 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. ஸோ
சோ நீ ஓட்டு கொஞ்சம் தூரம்.
தூக்கம் வருது, தூக்கம் வருது,
இந்த லைன் வேற இல்லையே, நீ எப்படி ஓட்டுவ?
தூக்கம் வருது, தூக்கம் வருது.
ஓட்டு.
சரி, இந்தா. என்னப்பா?
என்ன டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குப்பா? ஃபர்ஸ்ட் டைம் நீ பைபாஸ் ஓட்டுற இல்லையா? இத்தனை நாள் ஏதோ சைட்டுக்குள்ளேயும் ஆள் இல்லாத ரோட்லயும் ஓட்டி இல்லையா? எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க லயா சுந்தர், உங்க எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நீங்க மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
நல்லா இருக்கு. ஏய்
என்னை எப்போ கோயம்புத்தூர் கொண்டு போய் சேர்த்து விடுவேன்?
சீக்கிரம்.
கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்து விடுங்க. நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே,
ஆமா ஆமா ஆமா.
நீ சனியனா தருதரமா கயல்விழியே,
டேய், உன்னோடு நெஞ்சம் உறவாடும் நேரம் கண்ணே தவளம் தானா,
முகம் காட்டு நீ முழுவெண் பனி, நீதான் சனி ஏன் தொல்லையே, சீட்டோரமா நான் உட்கார படபடக்குதே ஆய்வர மாறி.
முகம் காட்டு நீ முழுவெண் பனி. ஓ நதியோடு வீசும் எனக்கு தெரியல, லிரிக்ஸ் தெரியல.
நதியோட
அப்பா, அவன் எப்படி போறான் பாரு.
காதல் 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 என் கண்ணில் மின்னல் மோதல். ஆனா நீ வண்டி ஓட்டுவது மட்டும் எனக்கு வயிற்றுல புளிய கரைக்குதுமா.
என்னப்பா?